ஆன்மீக கதம்ப யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம்னா, இது ஒரு முக்கியமான தலைப்புங்க. ஏன்னா நம்ம ஒரு சில செய்கையால் நம்மளுக்கு வந்து தரித்திரத்தை தேடிக்கிறோம். அந்த தரித்திரம் என்னன்னு தெரியாமலே நம்ம வந்து அதை செஞ்சிட்ருக்கிறோம். அதனால தான் இந்த பதிவை நான் போடணும் அப்படின்றதுக்காகவே இந்த பதிவை நான் போடுறேன். இந்த தலைப்புல என்ன முக்கிய காரணம்னா, நான் பொதுவாக வந்து நம்ம ஒரு பொருள் தானே அப்படின்னு சொல்லி அலட்சியமாக பார்க்காம அதுல கூட நமக்கு வந்து கடவுள் இருக்கிறாருன்றதுனால தான் அது அந்த அந்த விஷயத்தை கூட சாஸ்திரத்துல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் ஒரு பொருள், அதான் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு, துரும்பிலும் இருப்பேன், எந்த ஒரு இடத்துலையும் நான் இருப்பேன், நான் இல்லாத இடமே இல்லை அப்படின்றத வந்து கிருஷ்ண பரமாத்மா பல இடத்துல வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அது இந்த விஷயம் வந்து நமக்கு என்னன்னா, டெய்லி நம்மளை ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்துக்காக இந்த தலையணை நமக்கு பயன்படுறதுனால தான் நான் இந்த கண்டென்ட் நான் மெயினாக போடணும்னு போடுறேன். பொதுவாக வந்து தலையணைன்னு நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறோம். நம்ம உடம்பு அவயத்திலேயே வந்து ரொம்ப முக்கியமான தலை தாங்க. அந்த தலையில தான் வந்து நமக்கு வந்து முக்கியமான அஞ்சு பாட்டும் இந்திரியங்களும் இருக்குது. நம்ம பார்க்குற கண்ணு, நம்ம சுவாசிக்கிறதுக்கு உண்டான மூக்கு, நம்ம பசிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான வாய், நாக்கு, நம்ம வந்து செவித்திறன் காது, யோசிக்கிற மூளை, புரிஞ்சுதுங்களா? அத்தனையும் வந்து தலையில தான் இருக்குது. தலை தான் ஒரு மனுஷனுக்கு முக்கியம். தலை இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவனுமே இருக்க முடியாது. ஏன்னா தலை தான் வந்து மூளைன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் எல்லா ஜீவனுமே அந்த தலைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட தலையை வந்து நம்மளை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நம்மளைய பாதுகாக்கிறது அந்த தலையணை தான். அந்த தலையணையில நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, பல சமயத்துல வந்து அதை வந்து ஒரு விதமா தப்பான தப்பான தெரியாமலே ஒரு சில விஷயத்துல நம்ம என்ன பண்றோம், அதை தூக்கி விளையாடுறது. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க அடிச்சு விளையாடுறது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா காலில் போட்டுக்கிட்டே டிவி பார்ப்பாங்க. எப்படிங்க காலில் போட்டுக்கிட்டு டிவி பார்க்கறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தலையணையை வந்து பா பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துக்கிறது. அந்த தலையணையை வந்து தலைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதான் அந்த தலையணையை எப்படி யூஸ் பண்ணணும். பொதுவாக வந்து ஒரு முப்பது நாளைக்குள்ளார நம்ம வந்து மாதம் மாதம் அந்த தலையணையை வந்து துவைச்சி காய போட்டு மறுபடியும் அந்த தலையணையை கொண்டு போய் வெயிலில் வச்சிடணும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சயின்ஸ் ரீதியாக நம்ம பாத்ரூமில் இருக்கிறதுக்கு பாதி எண்ணெய் கிருமி வந்து நம்மளுடைய தலையணையிலையும் தலையணை உரையிலையும் இருக்குன்றாங்க ஆய்வில்.
அதுவும் இல்லாமல் நம்ம தலையணையில் வந்து டே அண்ட் நைட்டுன்னு சொல்லி ஒன்றுக்கு ரெண்டு கடவுள் வந்து அந்த தலையணையில் வந்து குடிகொண்டு இருக்கிறாங்க. இது சும்மா சொல்லலைங்க, சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குது. சொல்லாமல் வந்து எனக்கு இந்த சாஸ்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த தலையணையுடைய மதிப்பு இன்னும் வந்து இந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. அந்த தலையணையை நம்ம என்னென்ன பண்ணுறோம், அது மேலே ஏறி உட்காந்துக்கிறது, அந்த தலையணை கீழே கிடந்தாலும் அதை மிதிச்சுட்டு போகிறது, அதில் உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்கறது, அதை காலுக்கு எடுத்து தலைக்கு வச்சுக்குவாங்க, அதை தூக்கி காலுக்கு வச்சுக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம செய்யும்போது அந்த க அந்த தலையணையில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தேவியர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பெண் தெய்வங்கள் வந்து டே அண்ட் நைட் வயசுல வயசுல வந்து அந்த தலையணையில வந்து அந்த குடிகொண்டு இருக்குதுங்க. புரியுதுங்களா? இரண்டு பெண் தெய்வங்கள் தான் நம்மளை தூங்க வைக்கிறது. அந்த பெண் தெய்வங்கள் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா நைட் டைம்ல பா பார்த்தீங்கன்னா கமலாத்மிகா அப்படின்ற ஒரு பெண் தெய்வம் நம்மளை வந்து நைட்ல தூங்க வைக்கிது. பகல் போது பொழுதுல யார் தூங்க வைக்கிறான்னா தூமாதேவி அப்படின்ற ஒரு பெண் தெய்வம் தான் பகல்ல தூங்க வைக்கிறது. யாரு யார் பகல்ல தூங்கினாலும் தூமாதேவி தான் அவங்கள வந்து மடியில மடியில படுக்க வச்சு தூங்க வைக்கிது. இரவுல வந்து கமலாத்மிகான்ற ஒரு கடவுள் தான் வந்து நம்மளை தூங்க வைக்கிது. அதனால வந்து நம்ம த த தலைவாணியையும் தலைவாணி உரையும் வந்து எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தரித்திரியமும் நோயும் வராது. அதனால அந்த தலையணையை எடுத்து சண்டை போடுறது, அந்த தலையணையை வந்து காலுக்கு வச்சுக்கிறது, அந்த தலையணை மேலேயே உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்கறது, தலையணையும் உரையும் வந்து ஆறு மாதம் ஆனாலும் துவைக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு நோயும் தரித்திரியத்தையும் கண்டிப்பாக தேடி கொடுக்குங்க. சரி, அதனால தான் இந்த ஒரு பதிவு வந்து நான் ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதுனாலயே போடணும் அப்படின்னு வச்சுருந்தேன். இது வந்து ஒன்றுக்கு ரெண்டு தேவியர்கள் கடவுள் இருக்கிறாங்க, முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. அதனால தலைவாணியை வந்து அவமதிச்சிங்கன்னா கடவுளை அவமதிக்கிறதுக்கு சமானம். அதே மாதிரி தரித்திரியம் வீட்டுக்கு வந்துடும், புரிஞ்சுங்களா? நோயும் சேர்ந்து வரும். அதனால எந்த அளவுக்கு தலாணியும் தலாணி உரையும் சுத்தம் பத்தமாக வெயிலில் போட்டு துவைச்சி மாதத்துக்கு ஒருக்கா துவைச்சி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியமும் ஐஸ்வர்யம் வருன்றதை இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.